ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கறத நம்ம கேட்கிறோம். முதலில் தமிழக வெற்றி கழகத்தின் திரு லயோலா மணி அவர்களை அழைக்கிறோம்.
இவகிட்ட எல்லாம் எதுக்கு இன்டி எடுக்கிறீங்க? இவ குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம்.
என்ன இது ஒரே கர்மம் முடிச்ச கழுதைகளா கத்தி தொலையுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்தே திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலயே திமுக எதிர்ப்பால இருந்துச்சுன்னா உங்க தலைவர் ஏங்க சைக்கிள்ல போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டார்?
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா, சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
ஐநூத்தி நான்கு வாக்குறுதிகளை சொன்னாங்க. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா என்று கேட்டால் கிடையாது.
ஓ, அப்படியா விஷயம்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கனடா நாட்டு பிரதமர் பாராட்டி அவங்க நாட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காரு.
அதனாலதான் மக்கள் தொடர்ந்து இந்த திமுகவின் மீது எதிர்ப்பான ஒரு மனநிலையில் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறாங்க.
இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
தமிழக வெற்றி கழகம் இப்பொழுதுதானே வந்திருக்கு.
நாங்க இப்பதான் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நீங்கள் கட்சி ஆரம்பித்து விட்டீர்கள் என்பதை நான் உங்களுக்கு பணியோடு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அன்பு சகோதரரே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏன் போட்டியிடல? அப்பவே தான் கட்சி ஆரம்பிச்சீங்களே. திமுக எதிர்ப்பலை வீசுகிறது என்பது உண்மை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் வென்றிருக்கலாமே.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
தாவேகாவிற்கும் திமுகவுக்கும் இடையே நடக்கக்கூடிய அரசியல் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். தாவேகாவிற்கும் திமுகவுக்கும் இடையே நடக்கக்கூடிய அரசியல் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தமிழ்நாட்டில் நேரடி போட்டி தாவேகாவா திமுகவா?
சாப்பிடுறா.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
மக்களுடன் ஸ்டாலின் என்று ஐயா அவர்கள் சொல்றாங்க. ஆயிரத்தி நூறு நாட்களுக்கு மேலாக பரந்தூரில் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் மக்களுடன் இருக்கிறார்களா இல்லையா?
கண்ணு முன்னாடி நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போன போது
அங்க என்ன எல்லாரும் இன்னும் புடுங்கிக்கிட்டு இருக்கீங்களா?
இவர்களை வந்து பிஜேபி இயக்குறாங்க பிஜேபி இயக்குறாங்கன்னு அடிக்கடி அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் தான் சொல்லுவாங்க. யாரோ இயக்குறாங்க யாரோ இயக்குறாங்கன்னு. யாரும் இயக்கலன்னா ஸ்டில் now இந்த நிமிஷம் வர ஹெச் வினோத் இயக்கி கொண்டிருக்கிறார்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
வெக்கேஷனுக்கு மட்டும் வீட்டை விட்டு வெளியில வர்ற வரலாம் ஸ்டாலினோடு போட்டி போட வேண்டும் என்று நினைப்பது அரசியல் நகைச்சுவை என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பதிமூணு சோக்கரா இருந்தா எப்படிப்பா அடிக்கிறது?
இப்ப என்ன பண்றது? அண்ணே அங்க பாரு, தீப்பொறி திரும்ப வர்றான்.
முப்பது நாள் அண்ணன் அமைதியா இருக்கான்னு பாத்துட்டு இருக்கீங்களா? எங்க அம்மா எங்க அக்கா செத்தா நான் முப்பது நாள் வீட்டை தான்டா இருப்பேன். முட்டா பசங்களா, ஆறு மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
நீதான் இவனுக்கு ஆண்டவரா? உன்னை பேண்டவராக்குறடா, போடா உள்ள.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய
மூல கோளாறு உள்ளவன் லூசு பையன்
அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
லூசு பயலா? ஆத்தி.
நாற்பதாவது நாள் தன்னுடைய அமைதியின் மூலமாக தமிழகத்தில் முதல் முறையாக ஒரு மௌன புரட்சியை உருவாக்கி
முறைக்கிறது, அதாவது முறைக்கிறாராமா, அவர் கோபமா இருக்காராமா.
கொட்டு கொட்டு நல்லா கொட்டு. எதை பண்ணானா அவன் படுத்து பல நாள் ஆச்சு. வைத்திய செலவு பணம் இல்லாம உட்கார வச்சிட்டு இருக்கேன்பா.
ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இந்த சூழ்ச்சியை தூக்கி எறியக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து, தவெக முடங்கியது, பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது?
அவன் ஓடி ஒளியல. கரூர் அரசு மருத்துவமனைக்கு வாசல்ல bussy anand கையில் எப்படியும் நீங்க aadav arjuna எப்படியும் உட்கார்ந்துருந்தீங்க. தலைமறை வாகல, நாங்க தலைமறை வாகல, நாங்க ஓடி போல. ஓடி போனாலும் எங்கேயா போன, எங்க போன?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
ஊம்பி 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 போய்.
ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு, உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல?
அந்த நாகரிகம் கூட உனக்கு தெரியாது. என்ன அடி!
நாங்க நாற்பத்தோரு உறவுகளை இழந்திருக்கோம். எங்களுக்கு தெரியும் அந்த வழி, எங்களோட குடும்பம்.
உங்க அக்கா தங்கச்சி உங்க அம்மா தான் இன்னைக்கு வரைக்கும் கரூருக்கு போகல, இப்போ வரைக்கும் போகல. நான் பேசிக்கிட்டு நொடி வரைக்கும்.
வேண்டாம் சார், thank you sir.
ஏன் முப்பது நாள் வரைக்கும் அமைதியா இருக்கீங்க? என் உறவுகள், என் குடும்பம், எங்க அம்மா எங்க அக்கா செத்தா நான் முப்பது நாள் வீட்டை தாண்டா இருப்பேன். முட்டா பசங்களா.
நானெல்லாம் சாக்கடைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்த வித்தைக்காரன்.
அதுல ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் சொல்றாங்க, கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு? யாருக்கிட்ட?
டேய், இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கடா, ஏன்ட்ட வச்சுக்கிறாதீங்க.
இங்க பாரு, எங்க கிட்ட எவன் மாட்டானோ அவன்கிட்ட தான் வச்சுக்கிருவோம்.
அப்படியா? சரி.
என்ன அரசியல் இது? உங்களோட கேவலமான வார்த்தைகள் எங்களுக்கு பேச தெரியுமா? ஆனா எங்க தலைவர் அதுக்கான பயிற்சி எங்களுக்கு கொடுத்தது இல்ல.
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
மிகப்பெரிய லத்திச்சாச்சு அடிக்கிறாங்க. போற இடம் டிவிகாவுடைய துண்டு போட்ட இடம் அடின்னு அடிச்சாங்க. இது தெரியுமா ஊடகங்களுக்கு?
ஆம்புலன்ஸை தடுத்த ஒரு நாலு அயோக்கிய பையில காவல்துறை வெளுத்திருக்காங்க. காவல்துறை வச்சு சப்பு சப்பு சப்புன்னு நல்லா பெரிய பெட்டக்ஸ் அவனுக்கு, ரெண்டு பக்கமும் இருபது இருபது கிலோ இருக்கும், நல்லா வலுவா வாங்குச்சு.
அப்படியா? எப்படி வா?
வந்து கலெக்டர் வந்து ஒரு சர்க்குலர் அனுப்புறாரு. நாலு இடம் நீங்க எதை வேணா சூஸ் பண்ணிக்கலாம். அந்த நாலு இடத்துல நம்ம கேட்ட இடம் ரவுண்டானா, லைட்டஸ்ட் ரவுண்டானா கேட்கிறோம்.
லைட் ஹவுஸ் ரவுண்டானால ஒருவேளை இவங்களுக்கு கொடுத்திருந்தா பெட்ரோல் பங்கு பக்கத்துல இருக்கு, இந்த பக்கம் அமராவதி பாலம் இருக்கு, பெட்ரோல் பங்கு மேலே ஏறி கொளுத்திருப்பான், ஃபர்ஸ்டா இருக்கும், பிளாஸ்டா இருக்கும், மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படின்ட்டு போயிருப்பாங்க.
அதெல்லாம் செய்ய மாட்டேன்னா
நீ செய்வடா, நீ செய்வடா, உன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதுடா. உன்னே மாதிரி அயோக்கிய விடுறதே தப்புடா ரோட்ல.
ஏற்கனவே சனிக்கிழமை வந்து நாற்பத்தோரு உயிரோட போயிருக்கு, மீண்டும் சனியன் தெருவுக்கு வந்திருக்கு. இது எத்தனை உயிரை காவுவாங்க போதும்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே கணக்குங்க. வாழும் போது எத்தனை பேர் வச்சோம், சாவும் போது எத்தனை பேர் சிரிக்க வச்சோம்.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேக்குறேன்.
நீ சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் ஒத்தவத்தை மோதி பாடுறான். டேய் வாடா இங்க.
போடா குரா. டேய் நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாரா பாப்போம். டேய் என்னடா பெரிய அட்ரஸ்?
தற்குறி விஜய், தற்குறி விஜய் கழகம், பனையூர், சென்னை.
ஓ நம்ம ஏரியா தான்.
அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை புடிச்சு ஒண்ணு அடிக்கிறேன், வெளியே வந்து தொட்டா பாப்போம்.
சண்டை சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா?
கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
இது ரவுடி மாதிரி நட, ரவுடி மாதிரி. ஏய் ஐயோ, ஏய் இங்க பாருங்க ரவுடிங்க செதறுதுங்க இதெல்லாம். ஏய் பயங்கரமா இருக்கும். ஏய் இங்க பாருங்க ரவுடிங்க.
இப்ப என்கிட்ட சில பேர் கேட்கறாங்க, விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறுமான்னு. நான் சொல்றது என்னன்னா, அவங்களுக்கு எல்லாம் கேள்வியே தப்பு. அவருக்கு வரக்கூடிய கூட்டத்துல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கு?
கன்ஃபார்மா ஆயிரம் கோடி தாண்டும் ப்ரோ. இல்லனா படம் வந்து தளபதி.
அவன் கம்மியா சொல்றான். டேய் ஓரம் அப்படி ஒரு லட்சம் கோடி தாண்டும் ப்ரோ தளபதி படம்.